செந்தில் பாலாஜி விரைவில் வெளியே வந்து விடுவார், அவருக்கு ஜாமீன் கிடைக்கப் போகிறது என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜி மீது மிகப்பெரிய ஒரு இடி விழுந்திருக்கிறது. அது என்ன என்பது பற்றி தான் விரிவாக பேச போறோம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஐம்பத்தி ஏழு முறை அவருடைய நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எத்தனையோ முயற்சிகள் எடுத்து பார்க்கிறார், எப்படியாவது வெளியே வந்துடலாம், எதை செய்தாவது வெளியே வந்து விடலாம் என்று சொல்லி பல முயற்சிகள் எடுத்து பார்த்தார்கள். அமைச்சர் பதவியில் இருக்கிற காரணத்தால் தான் ஜாமீன் வழங்கப்படவில்லை என்று நினைத்து அமைச்சர் பதவியில் இருந்தெல்லாம் அவரை விடுவித்து என்னெல்லாமோ வேலை செஞ்சு பார்த்தாங்க, எதுவுமே கைகூடவில்லை. இறுதியாக நீதிமன்றத்தினுடைய சமீபத்திய சில செயல்பாடுகள் செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக இருப்பது போன்ற ஒரு சூழல் உருவாகி வந்தது. மணிஷ் சிசோடியா, கவிதா போன்றவர்களுடைய வழக்குகளில் அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை ஏற்காமல் உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது என்பது செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியது. எப்படியாவது செந்தில் பாலாஜி அவர்கள் விரைவில் ஜாமீனில் வெளியே வந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புதிய தகவல் ஒன்று சற்று முன்பு வெளியாகி இருக்கிறது. என்னவென்றால், ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது, வலியுறுத்தி இருந்தது. ஆனால் இதுவரை அவர் மீது தமிழக அரசு அந்த வழக்கை பதிவு செய்யவில்லை. அது மட்டுமில்லாமல் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை அவர் மீதான விசாரணையையும் நடத்தாமல் தான் இருந்து வருகிறது. இதையெல்லாம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி பாலாஜி என்பவர் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவினுடைய விசாரணையில் உச்சநீதிமன்றம் நிறைய கேள்விகளை தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருந்தது. ஏன் அந்த வழக்கு இன்னமும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது, அது அது குறித்த காரணங்களை சொல்லுங்கள் என்று கேட்டதற்கு தமிழக அரசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடர்வதற்கு ஆளுநருடைய அனுமதி இன்னும் கிடைக்கல, ஆளுநர் கையெழுத்திடாமல் இருக்கிறார், அந்த கோப்புகள் எல்லாம் ஆளுநரிடம்தான் இருக்கிறது, ஆளுநர் கையெழுத்து போட்டா உடனே நாங்கள் செந்தில் பாலாஜி மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்வோம் என்று சொல்லி தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருந்தது. சரி, அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, ஒரு வார காலத்திற்குள் அந்த கோப்புகள் அடங்கிய நகல்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவை ஏற்று தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் சில நகல்களை எல்லாம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதிலே செந்தில் பாலாஜி மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்வதற்கான அனுமதியை ஆளுநர் கொடுத்திருக்கிறார் என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அப்படி என்றால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது மறுபடியும் ஒரு வழக்கு பாய இருக்கிறது. அதே காரணம்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் அதிமுகவினுடைய அமைச்சரவையில் போக்குவரத்து துறையின் அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தபோது போக்குவரத்து துறையில் நடத்துனர், ஓட்டுநர் உள்ளிட்ட பணிகளுக்கு பணம் வாங்கிட்டாரு என்கிற குற்றச்சாட்டு தான், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார் என்கிற குற்றச்சாட்டு தான். அந்த குற்றச்சாட்டுக்காகத்தான் மறுபடியும் ஒரு வழக்கு ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட போகிறது. தமிழக அரசு எப்போது செந்தில் பாலாஜி மீது இந்த வழக்கை பதிவு செய்வார்கள்? வழக்கு உண்மையிலே பதிவு செய்வார்களா, இல்லை காலம் தாழ்த்துவார்களா? வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகு காவல்துறை அந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்துமா என்பதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் உச்சநீதிமன்றமும் அமலாக்கத்துறையும் இந்த வழக்கை சாதாரணமாக விடாது. அமலாக்கத்துறை மிக தீவிரமாக இருக்கிறது. ஒரு புறம் எப்படியாவது செந்தில் பாலாஜியை வந்து ஜெயிலே போட்டுறணும், அவருக்கு ஜாமீன் நம்ம கொடுக்கவே கூடாது, செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீனை தடுத்து நிறுத்துவதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் நம்ம செய்யணும்னு அமலாக்கத்துறை ஒரு புறம் தீவிரமாக இருந்து வருகிறது. உச்சநீதிமன்றமும் இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவில் தான் உச்சநீதிமன்றமும் இருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக், அவர் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்படுகிறார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்படாமல் இருந்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக கருதப்பட்டவர் யாருன்னா அவருடைய தம்பி அசோக் தான். ஏன்னா செந்தில் பாலாஜியை விட இந்த போக்குவரத்து துறையில வேலை எடுத்துக் கொடுப்பதற்காக பணம் வாங்கிய விவகாரத்தில் அவருடைய தம்பி தான் அதிக அளவில் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற கருத்துக்கள் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அப்போ இந்த வழக்கில் அவர் ஒரு முக்கியமான நபராக கருதப்படுகிறார். அப்போ அசோக்குமார் கைது செய்யப்பட்டால் தான், இல்லை என்றால் அவர் சரணடைந்தால் தான் இந்த வழக்கு குறித்த மேலும் முக்கியமான இதுவரை வெளிவராத மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம் வெளிவரும் என்கிற ஒரு சூழல் இருந்து வருகிறது. அப்போ செந்தில் பாலாஜியை வெளியே விட்டா அவர் ஆதாரங்களை ஏற்கனவே இந்த வழக்கு குறித்து இருக்கக்கூடிய சாட்சிகளை அவர் கலைக்கலாம் என்கிற கருத்துக்கள் எல்லாம் அமலாக்கத்துறையால் தொடர்ந்து இருந்து வருகிறது. அதனால தான் என்ன செஞ்சாங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து இல்லை அவர் அமைச்சரெல்லாம் இல்லை, அமைச்சரவையிலிருந்து அவரை நீக்கிவிட்டோம் என்று சொல்லி இப்போ அவர் சாதாரணமான ஒரு மனிதராகத்தான் இருக்கிறார், அவருக்கு ஜாமீன் தாங்க என்றெல்லாம் கேட்டு பார்த்தார்கள். ஆனாலும் செந்தில் பாலாஜி ஒரு ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பர்சன். அவர் வந்து வெளியே வந்தார்னா அவர் அமைச்சராக இல்லை என்றாலும் சமூகத்தில் மிக முக்கியமான செல்வாக்கான ஒரு நபராக இருக்கிறார், ஆளுங்கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரமுகராக இருக்கிறார். அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய தொடர் வாதமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த இரண்டு வழக்குகள், கவிதா அவர்களுடைய வழக்கு, மணிஷ் சிசோடியா அவர்களுடைய வழக்குகள் எல்லாம் அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது போன்று செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்குமா என்கிற கேள்வி இன்னமும் இருந்துதான் வருகிறது. அப்படியே உச்சநீதிமன்றம் அந்த வழக்கில் ஜாமீன் கொடுத்தாலும் அது சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு, அந்த வழக்கு வேற. இனி அவர் மீது போடப்படக்கூடிய வழக்கு அந்த வழக்கு வேற வழக்கு, ரெண்டும் வெவ்வேறு வழக்குகள். அப்ப அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் ஜாமீன் கொடுக்கப்பட்டாலும் அடுத்த வழக்கு செந்தில் பாலாஜிக்கு காத்திருக்கிறது. பெரிய ஒரு தலைவலியாக, பெரிய ஒரு நெருக்கடியாகத்தான் செந்தில் பாலாஜிக்கு தொடர்ந்து இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்து வருகிறது. ஒருபுறம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கு பிரச்சனை, இன்னொரு புறம் அவருடைய அரசியல் பிரச்சனை.
செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல கட்சிகளில் இருந்து திமுகவுக்கு வந்தவர். வந்ததும் உடனடியாக அவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. இதுவே திமுகவில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை செந்தில் பாலாஜிக்கு ஏற்படுத்தியது. என்னடா இத்தனை ஆண்டு காலம் நம்ம இருக்கிறோம், ஆனால் செந்தில் பாலாஜி திடீரென்று வந்தவர், அதுவும் நம்முடைய பரம எதிரி கட்சியான அதிமுகவில் இருந்து வந்தவர், அவருக்கு உடனே அமைச்சர் பதவி கொடுத்தது மட்டுமல்லாமல் கட்சியில் மிக முக்கியமான ஒரு இடம் செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்டிருக்கிறதே. குறிப்பாக கோவை மாவட்டம், கோவை மாவட்டம் வந்து முழுக்க செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. கோவையை பொறுத்த வரைக்கும் அதிமுக அதிக அளவிலே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் கோவை இருந்தது. அங்கே கடந்த உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜி பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டில் தான் கோவை மாவட்டம் இருந்தது. அதிக அளவிலே வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் செந்தில் பாலாஜியுடைய ஃபார்முலா, பட்டி ஃபார்முலா உண்மையிலேயே வேலை செய்தது. ஒரு ஜனநாயக படுகொலையை நடத்திவிட்டு திமுகவை வெல்ல வைத்தார். அப்ப திமுகவில் செந்தில் பாலாஜி தனக்கென்று ஒரு இடத்தை வலுவாகத்தான் வைத்திருக்கிறார். இது திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு, செந்தில் பாலாஜிக்கு வேண்டாதவர்களுக்கு பெரிய ஒரு ஆத்திரமாகத்தான் இருந்து வருகிறது. எப்படியாவது செந்தில் பாலாஜியை அந்த களத்தை விட்டு வெளியேற்றி விட வேண்டும் என்று. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி இந்த ஓராண்டு காலத்திற்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய நேரத்தில், செந்தில் பாலாஜி இல்லாத நேரத்தில் நம்ம எந்த அளவிற்கு இங்கே அதிகாரம் செலுத்த முடியுமோ, ஆதிக்கம் செலுத்த முடியுமோ, என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லி இந்த ஓராண்டு காலத்திற்கு மேலாக செந்தில் பாலாஜி இல்லாத காரணத்தால் நல்லா வளர்ந்தவங்க அவர்களுக்கு செந்தில் பாலாஜி வெளியே வந்து விடுவாரோ என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. செந்தில் பாலாஜி வந்தால் மறுபடியும் நாம் அடையாளம் இல்லாமல் போய்விடுவோமோ என்கிற ஒரு நிலையும் திமுக உள்ளாடியே இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது எப்போன்னா இன்னைக்கு இல்லை, ஒரு நேற்று இரவு வரைக்கும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஆளுநருடைய கையெழுத்து கிடைத்து விட்டது, மறுபடியும் இன்னொரு வழக்கு செந்தில் பாலாஜி மீது போடப்பட இருக்கிறது என்கிற செய்திகள் வந்ததுமே ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் மிகப்பெரிய ஒரு மன வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த செய்தி. எது எப்படியோ ஒரு செய்தி மட்டும் உறுதியாகிவிட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தலைவலி ரொம்ப சீக்கிரமா குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தலைவலி நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் போகிறது, அதிகரித்து கொண்டே தான் போக போகிறது என்கிற செய்திகள் மட்டும் மிக தெளிவாக உறுதியாகி இருக்கிறது. செப்டம்பர் ரெண்டு நாளைய தினம் மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் வர இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. நாளைய தினம் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட இருக்கிறது, உச்சநீதிமன்றம் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க போகிறது, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுமா, இல்லை அமலாக்கத்துறை வேற ஏதாவது புதிய ட்விஸ்ட்டை கொண்டு வர போறாங்களா, அசோக்குமார் தலைமறைவாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய தம்பி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக ஏற்கனவே இருந்தவர் மறுபடியும் ஒரு பெரிய காரணமாக அவர் இருக்க போகிறாரா, என்னதான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் நடக்க போகிறது என்பது வெகு விரைவில் தெரிந்துவிடும். செந்தில் பாலாஜியுடைய வழக்கு ஒரு பரபரப்பான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது.